Tamil Nadu Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டியில் நேற்று நடந்த தனியார் பள்ளியில் மாணவி லியா லட்சுமி, 3.5 வயது மாணவி லியா லட்சுமி செப்டி டேங்க்ல விழுந்து இறந்துட்டதா ஒரு அவல செய்தி மனசை உலுக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறேன் நான். இந்த செய்தி கேட்டதுமே நேற்று இரவே வந்து காவல் நிலையத்துக்கு வந்து காவலர்களை நான் கேட்டப்போ, இது சம்மந்தமாக வழக்கு பதிவு பண்ணுறோம், நாங்கள் வந்து பள்ளியிலேருந்து அதுக்கு தொடர்புடைய அது சம்பந்தமுடைய நபர்களை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு மேற்படி காவல் நிலையத்தில், விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் வந்து அது சம்பந்தமான புகாரின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்ற கேட்குறப்போ, நாங்கள் வந்து இது சம்மந்தமாக எங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கோம், இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஏன் அதை கேட்குறீங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இந்த காவல்துறையிலிருந்து ஒரு பதிலாக வருது. சரி, FIR file பண்ணீங்களே, FIR காப்பியை வந்து பார்ட்டிக்கு கொடுத்தீங்களா அப்படின்னா, இது வரைக்கும் பார்ட்டிக்கு FIR காப்பியே கொடுக்கல. இது வரைக்கும் பார்ட்டிக்கு FIR copy கொடுக்கல. இன்னைக்கு பிரேத விசாரணை நடக்கிறதுக்கு பிரேத பரிசோதனைக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஏற்பாட்டில் எந்தெந்த டாக்டர்ஸ் கலந்துக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து எந்தனுடைய டாக்டரை ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விவரங்களும் எங்களுக்கு சொல்லலை. இது வரைக்கும் FIR காப்பியும் கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் எப்போ தான் FIR copy கொடுப்பீங்க, இது FIR file பண்ணி இவ்வளோ நேரம் ஆகுது, FIR copy எப்போ தான் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் கொடுக்குறப்ப கொடுப்போம் சார், நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்ற ஒரு யதார்ச்சியமான பதில் தான் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த விசாரணை வந்து எப்படி நடக்குது அப்படின்றது தெரியல. இனி ஒரு தமிழ்நாட்டில் இனி ஒரு குழந்தைக்கு இந்த நிலைமை ஏற்படக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி கல்வித்துறையும் அரசாங்கமும் கல்வித்துறையும் இந்த பள்ளிகளை, இது போன்ற தனியார் பள்ளிகளை துரிதமாக ஆய்வு செய்து குழந்தைகளுக்கு, மழலை குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காதபடி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த லியா லட்சுமி குழந்தைய வச்சு இந்த குழந்தையால பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையோட பெரியப்பான்ற முறையில் நான் இதை வந்து என்னோட ஆதங்கத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த அரசின் மீதும் இந்த அரசாங்கம் எடுக்கிற இந்த நடவடிக்கை மீதும் போதிய திருப்தி கிடையாது. மாண்புமிகு உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சோமோட்டவா எடுத்து இதன் அடிப்படையில் விசாரணை செஞ்சு இதுக்கு பின்னாடி இருக்கிற இதுக்கப்புறம் ஒரு குழந்தை கூட இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ மாண்புமிகு உயர்நீதிமன்றம் சோமோட்டோவா இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணுன்றத இந்த பணிவான தாழ்மையை கேட்டுக்கிறேன். இந்த வழக்கின் மீது மேலும் வந்து உரிய விசாரணை நடத்தப்படணும் அப்படின்றத எங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க, 3 பேர் அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. போலீஸார் தரப்பில் நீங்கள் கேட்டிங்களா என்ன?
நான் கேட்டேன், இது வரைக்கும் யாரை சார் நீங்கள் செக்யூர் பண்ணிருக்கீங்க, இது வரைக்கும் யாரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்ற எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னா, நாங்கள் 3 பேரை கூப்பிட்டுருக்கோம் சார், 3 பேரை விசாரிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குவோம் அதெல்லாம் அப்படின்ற ஒரு பதில் தான் வருது. நாங்கள் யாரை விசாரிக்கிறோம், யாரை கைது பண்ணியிருக்கிறோம், யாரை இது வரைக்கும் நான் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட யாருன்னா ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்றதையும் கேட்டேன். அவங்க அதுக்கான பதிலையும் சொல்லலை. நாங்கள் விசாரிக்கிறோம், எங்கே வச்சு விசாரிக்கிறாங்க, யாரை விசாரிக்கிறாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியலங்க. அதில் நேற்று நடந்த சம்பவத்தை காலையில் 12 மணிக்கு தோராயமாக 12:30 மணிக்கு நடந்திருக்கிற சம்பவத்தை பேரண்ட்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு சொல்கிறாங்க. பேரண்ட்ஸுமே 4 மணிக்கு போயிட்டு குழந்தைய கூப்பிட்றதுக்காக போயிட்டு ஸ்கூலில் போய் நிற்கிறப்போ அந்த கிளாஸ் டீச்சர் இல்லாமல் வேற ஒரு கிளாஸ் டீச்சர் அங்கே நின்றுக்கிட்டு லியா லட்சுமி லியா லட்சுமி லியா லட்சுமி 4 வாட்டி அங்கே கூப்பிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கே அந்த விஷயம் தெரியாத மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. பள்ளியிலேருந்து 100 மீட்டர் 150 மீட்டர் பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு மதியம் நடந்த சம்பவத்தை 4 மணிக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்குமே அவங்க வந்து இந்த பல ஸ்கூல்ல இருந்து பசங்களை வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது எப்படி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ப்ரிகாஷனரி மூவ்மெண்ட் எல்லாம் அவங்களுக்குள்ளே நடத்திக்கிட்டு ஒரு ஜோடனையை பிறகு வெளிப்படுத்திட்டு இதை வந்து என்ன நடக்குதுன்ற விஷயத்தையே வந்து போலீஸாரும் சரி அங்கே நடந்திருக்கிற விஷயங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. எல்லா பகுதியிலையும் வீடியோ ஃபுட்டேஜ் இருந்திருக்கு. ஒரு வீடியோ ஃபுட்டேஜை கூட பாதிக்கப்பட்டவங்களுக்கு காட்டலை. அந்த செப்டி டேங்க்குக்கு மேலே ஒரு லப்பர் கடந்ததாகவும் அந்த லப்பரை எடுக்க போகிறதுக்கு குழந்தை சுற்றி சுற்றி வந்ததாகவும் அது வீடியோ இருக்குதுன்னு சொல்கிறவங்க ஏன் அந்த வீடியோ வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பாதிக்கப்பட்டவங்க கிட்ட காட்டலை? அதை கேட்டு அந்த வீடியோ குழந்தை சுற்றி சுற்றி வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த வீடியோ ஏன் நீங்கள் காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அதெல்லாம் நான் காட்ட முடியாது, நீ யார் கேட்கறது அப்படின்ற ஒரு மிரட்டல் தோரணையும் இங்கே வருது, போலீசார் தரப்புல இருந்து வருது. அதனால
போலீஸாரும் இப்போ ஸ்கூல் நிர்வாகம் சேர்ந்து இது மூடி மறைக்கிறாங்க. வேற ஏதாவது நடந்திருக்கு?
நான் மூடி மறைக்கிறாங்கன்னு சொல்றது விரும்பல. அவங்க வந்து துரித விசாரணையை மேற்கொள்ளணும், உண்மையான விசாரணையை பொதுமக்கள் மத்தியில் இதை கொண்டு வரணும். உண்மையான விசாரணை இது என்ன நடந்திருக்குன்ற விஷயத்தை பொதுமக்கள் மத்தியில் இதை கொண்டு வந்து தெளிவுபடுத்தணும். இனி ஒரு குழந்தை தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது. அதுக்கு இது ஒரு முடிவும் கடைசியுமா இதுதான் இருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.